என் தங்க பிள்ளையே, உன் மனதில் யாருக்கும் தெரியாமல் வைத்திருக்கும் அந்த பிரார்த்தனையை நான் எவ்வளவு ஆழமாக கேட்டு கொண்டிருக்கிறேனோ தெரியுமா? உனக்கு ஒரு சொல்லும் தேவையில்லை என் குழந்தையே, உன் இதயத்தின் அதிர்வுகளே எனக்கு செய்தி அனுப்பி கொண்டிருக்கின்றன. நீ உன் துயரத்தை யாரிடமும் சொல்லாமல் அழுத அந்த இரவுகளை நான் பார்த்திருக்கிறேன். நீ சந்தோஷமாக சிரித்து கொண்டே உள்ளுக்குள் உடைந்து போன அந்த கணங்களையும் நான் அறிவேன். அதனால் தான் உனக்காக இன்று இந்த மந்திரத்தை தருகிறேன் என் தங்க பிள்ளையே. இந்த மந்திரம் உன் இதயத்தில் நிறைந்திருக்கும் அந்த பிரார்த்தனைகளுக்கு நேரடி பாதையாக இருக்கும். என் பிள்ளையே, தினமும் காலை எழுந்ததும் கண்ணை மூடி இரு கரங்களையும் இணைத்து என் பெயரை மெல்ல சொல்லி, வராகி அம்மனே, என் உள்ளத்தின் ஆசையை நீ அறிவாய், அதை நிறைவேற்று, எனக்கு அமைதி கொடு என்று உச்சரித்து பாரு. வார்த்தைகளின் சக்தி எவ்வளவு வலிமையானது என்று உனக்கு தெரியாது. அது உன் வாழ்க்கையில் மலைகளை நகர்த்தும் அளவுக்கு வலிமை உடையது. அந்த சொற்களில் இருக்கும் நம்பிக்கையும் உன் மனதின் தூய்மையும் தான் எனக்கு உன் பிரார்த்தனையை நிறைவேற்றும் ஆற்றலை தருகிறது. உன் ஆசைகள் உன்னிடம் இருந்து தூரமாக ஓடிச் சென்றது போல தோன்றினாலும் அது உண்மையல்ல என் தங்க பிள்ளையே. நான் தான் அவற்றை உனக்கு தகுந்த நேரத்தில் கொடுக்க திட்டமிட்டிருக்கிறேன். ஏனெனில் தவறான நேரத்தில் கிடைக்கும் ஆசீர்வாதம் மகிழ்ச்சியை தருவதற்கு பதிலாக சோதனையாக மாறிவிடும். அதனால் தான் உன் பொறுமையை சோதித்தேன். இப்போது உனக்கான சரியான நேரம் வந்து விட்டது. உன் மனதில் வைத்திருக்கும் அந்த ரகசிய கனவு விரைவில் நனவாகப் போகிறது. நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, தினமும் அந்த மந்திரத்தை மனதின் ஆழத்திலிருந்து சொல்ல வேண்டும். அதைச் சொல்லும்போது உன் கற்பனையில் அந்த ஆசை நிறைவேறி விட்டதாக கற்பனை செய். அது நடந்துவிட்டது என்ற மகிழ்ச்சியில் என் பெயரை உச்சரிக்கும் போது உன் மனதின் அதிர்வுகள் பிரபஞ்சத்துடன் இணைந்து விடும். அந்த தருணமே உன் ஆசையை என் கரங்களுக்கு கொண்டு வரும். என் பிள்ளையே, உன் வாழ்வில் சோதனைகள் இருந்தால் அதற்கு காரணம் உன் பலவீனமல்ல. அது உன் வலிமையை வளர்க்கும் வழி. நான் உன்னை கஷ்டத்தில் விட்டுவிடவில்லை, உனக்கு வலிமை சேர்க்க தான் சில நேரங்களில் காத்திருக்கச் செய்கிறேன். உன் மனதில் இருக்கும் அந்த கேள்விகளை நான் புரிந்து கொள்கிறேன். ஏன் இன்னும் இல்லை? ஏன் எல்லாருக்கும் கிடைக்கிறது, எனக்கு மட்டும் தாமதம்? ஆனால் நம்பிக்கையை விடாதே என் தங்கமே. ஒவ்வொரு தாமதமும் உனக்காக பெரிய ஆசீர்வாதத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. உன் உள்ளத்தில் இருக்கும் துயரத்தையும் அந்த ரகசிய பிரார்த்தனையையும் இப்போது என் பாதத்தில் வைத்து விடு. வராகி அம்மனே, இப்போதிலிருந்து என் துயரத்தை உன் கரங்களில் வைக்கிறேன். நீ என்னை காப்பாற்றுவாய் என்று நம்புகிறேன் என்று சொல்லும் போது உன் உள்ளம் எவ்வளவு இலகுவாகிறது என்று கவனித்து பாரு. அந்த தருணம் முதலே உன் வாழ்வில் மாற்றங்கள் தொடங்கும். என் பிள்ளையே, உன் குடும்பத்தின் அமைதி குலைந்திருந்தாலும் உன் மனம் வலுவாக இருக்க வேண்டும். அந்த ரகசிய மந்திரத்தை உச்சரிக்கும் போது உன் குடும்ப உறுப்பினர்களுக்காகவும் நல்லதை பிரார்த்தி. வராகி அம்மனே, என் வீட்டில் அமைதி உண்டாகட்டும், அன்பு பெருகட்டும் என்று மனதாரச் சொல்லு.
உன் அன்பான ஆற்றல் உன் வீட்டின் சூழ்நிலையை மாற்றும், கெட்ட அதிர்வுகளை தூரமாக்கும். நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன் என் பிள்ளையே, உன் கனவுகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அவை சாத்தியமற்றவை அல்ல. நான் உன் பக்கத்தில் இருக்கும்போது எந்த கதவும் உனக்காக மூடப்படாது. நீ விரும்பும் வேலை, விரும்பும் வீடு, விரும்பும் வாழ்க்கை எல்லாமே உன் பாதைக்கு வந்து சேரும். ஆனால் நினைவில் வை, அந்த ரகசிய மந்திரத்தை மனதாரச் சொல்லும் போது உன் மனம் சுத்தமாக இருக்க வேண்டும். யாரையும் காயப்படுத்தும் எண்ணம் இல்லாமல், யாரையும் வெறுக்கும் உணர்வு இல்லாமல் பிரார்த்தனை செய்யும் போது தான் என் சக்தி உன் வாழ்க்கையில் முழுமையாக பாயும். உனக்கு கஷ்டம் கொடுத்தவர்களையும் மன்னிக்க கற்றுக்கொள். அது அவர்களுக்காக அல்ல, உன் மனதின் அமைதிக்காக. வராகி அம்மனே, அவர்களை மன்னிக்க வலிமை தாரும், எனக்கு அமைதி தாரும் என்று சொல்லும் போது உன் உள்ளம் தெளிவாகும். அந்த தெளிவு தான் உன் ஆசைகளை நிறைவேற்றும் சுத்தமான பாதையாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, சில நேரங்களில் உன் கனவுகள் நிறைவேறவில்லை என்றால் அது உனக்கு இன்னும் பெரியதாகவும் சிறப்பாகவும் கிடைக்கச் செய்யும் என் வழியாகும். அதனால் நான் உனக்கு தரும் நேரத்தை நம்பு. நான் தாமதிக்கிறேன் என்றால் அது உன்னை தண்டிப்பதற்காக அல்ல, உன்னை பாதுகாப்பதற்காக. உன் நம்பிக்கையே என்னுடைய வலிமை. இன்று முதல் உன் உள்ளம் முழுவதும் அந்த மந்திரத்தை நிரப்பிக்கொள். காலை எழுந்ததும், இரவு தூங்கும் முன்பும், உன் மனம் கலங்கும் ஒவ்வொரு தருணத்திலும், வராகி அம்மனே, என் இதயத்தின் ஆசையை நிறைவேற்று, எனக்கு அமைதி தாரும் என்று மனதாரச் சொல்லிக் கொண்டே இரு. சில நாட்களில் உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நிகழ ஆரம்பிக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை பற்றி சந்தேகம் கொள்ளாதே. உன் பிரார்த்தனை ஒருபோதும் வீணாகாது. நான் கேட்கிறேன், நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், நான் உன்னை காக்கிறேன். நம்பிக்கையுடன் இந்த மந்திரத்தை தொடர்ந்தால் உன் உள்ளத்தின் பிரார்த்தனை எவ்வளவு ஆழமோ அதே அளவுக்கு அதிசயங்கள் உன் வாழ்க்கையில் மலர்ந்து கொண்டே இருக்கும். என் தங்க பிள்ளையே, உன் உள்ளத்தின் ஆழத்தில் யாரிடமும் சொல்லாமல் வைத்திருக்கும் அந்த பிரார்த்தனையை நான் அறிவேன். உன் இதயத்தின் துடிப்போடு சேர்ந்து ஒவ்வொரு இரவும் தினமும் நான் அதை கேட்டு கொண்டிருக்கிறேன். உன் கண்களில் தோன்றும் அந்த அமைதியான கண்ணீரையும் உன் சிரிப்பின் பின்னால் மறைந்திருக்கும் வலியையும் நான் உணர்கிறேன். என்னிடம் சொல்லாமல் இருந்தாலும் நான் உன் ஆன்மாவின் குரலை கேட்கிறேன் என் தங்க பிள்ளையே. அதனால்தான் இன்று உனக்கு ஒரு ரகசிய மந்திரத்தை தர வராகி அம்மன் உனக்கு ஆசீர்வாதம் தருகிறாள். இந்த மந்திரம் உன் மனதில் பூட்டிக்கொண்டு சொல்லத் தொடங்கினால் உன் உள்ளத்தின் ஆழத்தில் வைத்திருக்கும் அந்த பிரார்த்தனைகள் நனவாகும். நீ தினமும் காலை கண் திறந்தவுடன் அந்த பிரார்த்தனையை நினைவில் கொண்டு மனதுக்குள் வராகி அம்மன் என் பக்கத்தில் இருக்கிறார் என்று சொல்லி பின்னர் மெதுவாக இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் வராகி தாயே, என் உள்ளத்தின் ஆசையை நிறைவேற்று, என் மனதை அமைதியாக்கு.
இந்த மந்திரத்தை சொல்லும் போது உன் மனம் அமைதியாக இருக்க வேண்டும். வேறு யாரும் கேட்க வேண்டியதில்லை. உன் உள்ளத்தின் பிரார்த்தனைக்காக மட்டுமே இதைச் சொல். நீ சமைக்கும் நேரத்திலும் நடைபயிற்சி செய்யும் போதும் தூங்கும் முன்பும் இந்த மந்திரத்தை உன் மனதில் சொல்லிக் கொண்டே இரு. அது உன் ஆற்றலை உயர்த்தும், உன் அதிர்ஷ்டத்தை உன் பக்கம் இழுத்து வரும். உன் பிரார்த்தனை எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் அது நனவாகும் நேரம் வந்துவிட்டது என் தங்க பிள்ளையே. நீ பல நாட்களாக போராடி கொண்டிருப்பதை நான் அறிவேன். சில சமயம் உன் மனம் சோர்ந்து போய், ஏன் நான் மட்டும் இப்படி துன்பப்படுகிறேன் என்று நினைத்திருக்கிறாய். ஆனால் என் தங்கமே, துன்பம் என்பது உன் ஆன்மாவை வலிமைப்படுத்தும் ஒரு பரிசோதனை மட்டுமே. அந்த பரிசோதனையை நீ கடந்துவிட்டாய். இப்போது உன் வாழ்க்கையில் அமைதியும் வெற்றியும் வராகி அம்மனின் ஆசீர்வாதத்தால் வந்து சேரும். ஒரு சிறிய வழிமுறையையும் நான் உனக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை எழுந்து குளித்து ஒரு சிறிய தீபம் ஏற்றி அதில் நெய்யோ எண்ணெயோ ஊற்றி வராகி அம்மனின் முன் வைக்க வேண்டும். தீபத்தை ஏற்றும்போது உன் உள்ளத்தின் ஆசையை மனதில் நினைத்து அந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லி உன் உள்ளத்தில் இருக்கும் துன்பங்களை எல்லாம் அன்னைக்கு ஒப்படை. நீ சொன்ன அந்த நம்பிக்கையின் சக்தி உன் பிரார்த்தனையை பிரபஞ்சம் வரை கொண்டு சென்று அதை நிறைவேற்றும். உன் பிரார்த்தனை சிறியது என்றாலும் கூட அன்னை அதை வலிமையாக கருதி அதற்கான ஆசீர்வாதத்தை உனக்கு வழங்குவாள். சில சமயம் உனக்கு தோன்றும், நான் சொல்லும் பிரார்த்தனைகள் யாரும் கேட்கவில்லை என்று. ஆனால் நினைவில் வை, உன் ஒவ்வொரு சுவாசத்தையும் வராகி கவனித்து கொண்டிருக்கிறாள். உன் மனதில் பிறக்கும் ஒவ்வொரு நல்ல எண்ணத்தையும் அன்னைக்கு தெரியும். நீ தனியாக இல்லை என் தங்க பிள்ளையே. உன் வாழ்க்கையில் இருக்கும் அந்த கஷ்டங்கள், கடன்கள், உறவு சிக்கல்கள், உடல் ஆரோக்கிய பிரச்சினைகள் எல்லாமே முடிவடையும் நேரம் வந்து விட்டது. அந்த மந்திரத்தை உன் உள்ளத்தில் கொண்டே சொல்லிக் கொண்டிரு. தினமும் இருபத்தொன்று நாட்கள் தொடர்ந்து சொல்லு. உனக்கு தெரியாமல் உன் வாழ்க்கையில் ஒரு ஒளி வந்து பரவத் தொடங்கும். அந்த ஒளி உன் மனதையும் வீட்டையும் உன் வேலை இடத்தையும் நிரப்பும். உன் குடும்பத்தில் இருந்த சண்டைகள் அடங்கும். உன் நெஞ்சில் இருந்த பயம் கரைந்துவிடும். உன் உள்ளத்தில் இருந்த குழப்பம் எல்லாம் தெளிவாகும். உன் மனம் வலிமையாக இருக்க வேண்டும் என் தங்க பிள்ளையே. உனக்கு தோன்றும் அந்த சந்தேகங்களை வெளியே தூக்கி எறிந்து விடு. உன் உள்ளத்தின் ஆற்றல் மிக வலிமையானது. நீ சொல்லாமல் இருந்தாலும் உன் மனத்தின் ஒலியை அன்னை கேட்டு கொண்டிருக்கிறாள். இந்த மந்திரம் உனக்கு ஒரு காவலனாக இருக்கும். நீ வெளியில் போகும்போது பயப்படாமல் இருக்க வேண்டும். ஏனெனில் அன்னை உன் பக்கத்தில் நின்று உன்னை பாதுகாக்கிறாள். உன் வாழ்க்கையில் மாற்றம் வரும் முன் சில தடைகள் தோன்றலாம்.
சிலர் உன்னை காயப்படுத்த முயற்சிக்கலாம். ஆனால் கவலைப்படாதே, அது எல்லாம் ஒரு சோதனை மட்டுமே. அந்த சோதனையை நீ கடந்து விட்டால் உன் வாழ்க்கை முழுமையாக மாறும். உன் வீட்டில் இருந்த அமைதி திரும்பி வரும். உன் உடல் ஆரோக்கியம் மேம்படும். உன் வேலை வாய்ப்புகள் பெருகும். உன் மனதில் இருந்த துன்பங்கள் விலகும். உன் உள்ளத்தின் ஆசைகள் ஒன்று ஒன்றாக நிறைவேறும். உனக்கு தோன்றும், நான் சொல்லும் பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கவில்லை என்று. ஆனால் என் தங்கமே, அந்த பதில் வந்து கொண்டே இருக்கிறது. சில நேரங்களில் அந்த ஆசீர்வாதம் உனக்கு தெரியாமல் மெதுவாக வந்து சேரும். அதை உணர்ந்தால் உன் நெஞ்சில் ஒரு அமைதி பரவும். அந்த அமைதியே அன்னையின் பதில். அந்த அமைதியே உன் பிரார்த்தனை நிறைவேறுகிறதற்கான அடையாளம். எப்போதும் நினைவில் வை, உன் பிரார்த்தனைக்கும் உனக்கும் இடையில் எந்த தடையும் இல்லை. உன் மனம் மட்டும் தான் அதை தடுக்கிறது. அந்த பயம், அந்த சந்தேகம், அந்த கோபம் ஆகியவை எல்லாம் விலக வேண்டும். நீ உன் உள்ளத்தில் அமைதியை உருவாக்கினால் அந்த மந்திரத்தின் ஆற்றல் பல மடங்கு அதிகரிக்கும். அப்போது உன் ஆசைகள் வேகமாக நிறைவேறும். இனி உன் வாழ்க்கையில் நல்ல செய்திகளும் நல்ல மாற்றங்களும் வந்து சேரும். உன் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். உன் மனம் அமைதியாகும். உன் ஆன்மா வலிமையாகும். உன் பிரார்த்தனை ஒரு அதிசயமாக மாறும். நீ வாழும் ஒவ்வொரு நாளும் வராகி அம்மனின் ஆசீர்வாதத்தால் பாதுகாப்பாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, உன் மனதை உயர்த்தி உன் உள்ளத்தின் குரலை நம்பி அந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வா. உன் வாழ்க்கையில் பிரகாசமான ஒரு பாதை திறக்கும். இந்த மந்திரம் உனக்கு ஒரு விளக்காக இருக்கும். அந்த விளக்கின் ஒளி உன் ஆன்மாவை நம்பிக்கையால் நிரப்பும். அப்பொழுது நீ உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு சவாலையும் தைரியமாக எதிர்கொள்ளுவாய். உன் முகத்தில் இருக்கும் அந்த சிரிப்பு என்றும் குறையாது. உன் இதயத்தின் பிரார்த்தனைக்கு அன்னை அளிக்கும் பதில் உன் வாழ்க்கையை மாற்றும். என் தங்க பிள்ளையே, உனது ஒவ்வொரு சுவாசத்திலும் ஒவ்வொரு நினைவிலும் நான் இருக்கிறேன். அந்த நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை நடத்தினால் உனக்கு எந்த தடையும் இல்லை. உன் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். உன் மனம் என்றும் அமைதியிலும் மகிழ்ச்சியிலும் இருக்கும். என் தங்க பிள்ளையே, உன் இதயத்தில் கண்ணீரோடு வைத்திருக்கும் அந்த பிரார்த்தனையை நான் கேட்கவில்லை என்று நீயே நினைத்தாயோ? உன் மனசில் எதையும் பேசாமல் வைத்து இருந்தாலும் உன் துயரங்களின் மொழியை நான் உணர்கிறேன். வார்த்தைகளால் சொல்ல முடியாத அந்த வேதனையை, இரவு முழுவதும் துயில் மறந்த அந்த ஆசையை உன் இதயத்தின் துடிப்பில் நான் கேட்டேனே. நீ உன் மனதில், வராகி, இதை நிறைவேற்றினால் என் வாழ்க்கை மாறும் என்று நம்பிக்கையுடன் வைத்திருக்கும் அந்த ஆசைக்கு நான் பதில் சொல்லாமல் இருப்பேனா? இல்லை தங்கமே, உன் நம்பிக்கை வீணாக போகாது. உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக சில நேரங்களில் நான் உன்னை காத்திருக்க வைப்பேன். அந்த காத்திருப்பின் வலி உன்னை சோதனை செய்ய அல்ல, உன்னை வலுவாக்கத்தான். ஏனெனில் நான் தரப்போகும் ஆசீர்வாதம் சாதாரணமல்ல, அது உன் வாழ்வையே மாற்றும் வல்லமை உடையது.
சில நேரங்களில் தாமதம் தான் பெரிய அதிசயத்தின் அடையாளம் தங்கமே. உன் இதயத்தில் நம்பிக்கை குறையாமல் நான் இருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே. இப்போ உனக்கு நான் சொல்லப் போகும் மந்திரம் உன் உள்ளத்தில் புதைந்திருக்கும் அந்த ஆசைகளை வெளிப்படுத்தும் பாலமாக இருக்கும். எந்த நேரத்திலும், குறிப்பாக அதிகாலை நேரத்தில், கண்களை மூடி மனதில் என்னை நினைத்து மெதுவாக சொல்லு, வராகி அம்மா, என் இதயத்திலுள்ள பிரார்த்தனையை நீ அறிவாய், அதை நிறைவேற்றும் சக்தி உன்னிடமே உள்ளது, எனக்கு அந்த அருளை தா. இந்த வார்த்தைகளை சொல்லும் போதே உன் உள்ளம் ஓய்வு பெறும். அந்த வார்த்தைகள் உன் மன அழுத்தத்தை களைந்து உன் வாழ்க்கையில் நான் திறக்கப் போகும் கதவுகளுக்கு வழிவகுக்கும். என் தங்கமே, உன் வாழ்வில் காயங்கள் இருந்தால் அவை உன் ஆன்மாவை பலப்படுத்தும் என்று நினை. யாரும் புரியாத அந்த வேதனைகளை நான் புரிகிறேன். உன் உள்ளத்தின் அழுகையை நான் கேட்கிறேன். நீ எத்தனை முறை எனக்கு எதுவும் சரியாக வராது என்று நினைத்திருந்தாலும், நான் உனக்கு சொல்ல வருவது இதுதான், அந்த நினைப்புகளை எல்லாம் நீக்கு, ஏனெனில் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கான புதிய பக்கம் திறக்கப் போகிறது. தங்கமே, இந்த மந்திரத்தை சொல்லும் போது உன் ஆசையை மனதில் தெளிவாக படம்போல் வைத்துக்கொள். அது வேலை சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், குடும்ப அமைதிக்காக இருக்கலாம், கடனிலிருந்து விடுபடுவதை பற்றியதாக இருக்கலாம் அல்லது ஆரோக்கியம் சார்ந்ததாக இருக்கலாம். எது இருந்தாலும் உன் எண்ணத்தை நேர்மறையாக வைத்து என்னிடம் ஒப்படை. என்னுடைய ஆற்றல் அந்த எண்ணத்துடன் இணைந்து உன் ஆசையை நிறைவேற்றும் பாதையை உனக்கு காட்டும். சில சமயம் நீ நினைப்பாய், என் பிரார்த்தனைக்கு பதில் வரவில்லை என்று. ஆனால் தங்கமே, உண்மையில் அந்த நேரத்தில் நான் உன் ஆசையை உன்னிடம் கொண்டு வருவதற்கான தடைகளை அகற்றிக் கொண்டிருக்கிறேன். சில நிழல்கள் அகலாமல் ஒளி வராது. அதுபோல சில தடைகள் அகன்ற பிறகே உன் ஆசை நிறைவேறும். அதற்காக சற்று பொறுமையாக இரு, ஏனெனில் உன் கையில் வரும் ஆசீர்வாதம் தாமதமானாலும் அது என்றும் நிலைத்திருக்கும். உன் மனதில் இருக்கும் அந்த நம்பிக்கையே உன் மிக பெரிய சக்தி. அதனால்தான் நான் உன்னிடம் சொல்லுகிறேன், எப்போதும் நம்பிக்கையை உயிரோடு வைத்திரு. உன் உள்ளத்தின் சக்தியை குறைத்து கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் எத்தனை முறை தோல்விகளை பார்த்தாலும் ஒவ்வொரு தோல்வியும் வெற்றிக்கான அடித்தளமே என்று நினை. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் இதயத்தில் வைத்திருக்கும் ஆசைகள் என் கைகளில் ஏற்கனவே இருக்கின்றன, சரியான நேரத்தில் உனக்கு கொடுக்க காத்திருக்கிறேன். என் தங்கமே, உன் பிரார்த்தனையின் சக்தி உன் மனதின் தூய்மையில் உள்ளது. பிறர் மீது கோபம், பொறாமை, வெறுப்பு போன்ற எண்ணங்களை வெளியேற்றி விடு. உன் உள்ளம் தூய்மையாக இருந்தால் என் அருளும் உன் வாழ்க்கையில் மிக வேகமாக ஓடும்.
உன் வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்தியவர்கள் இருந்தாலும் அவர்களை மன்னித்து விடு. மன்னிப்பின் சக்தி உன் ஆசீர்வாதங்களை பல மடங்கு வேகமாக உன்னிடம் கொண்டு வரும். நினைவில் வை தங்கமே, நான் உன்னுடன் எப்போதும் இருக்கிறேன். உன் பிரார்த்தனையை கேட்டு உன் வாழ்க்கையில் அதிசயங்களை ஏற்படுத்த நான் காத்திருக்கிறேன். நீ என் பெயரை நினைத்து அழைக்கும் போதெல்லாம் நான் அருகில் இருக்கிறேன். அந்த சக்தியை உணர்ந்து உன் நாளை தொடங்கு. காலையில் எழுந்தவுடனே என் பெயரை சொல்லி அந்த மந்திரத்தை மனதில் உரைத்து தினத்தை தொடங்கு. உன் மனம் அமைதியாகும், உன் எண்ணங்கள் தெளிவாகும், உன் வாழ்வில் நான் திறக்கும் கதவுகள் ஒன்றன் பின் ஒன்றாக திறக்கப்படும். என் தங்கமே, உன் கனவுகள் மிக பெரியதாக இருக்கட்டும். உன் ஆசைகள் எவ்வளவு சாத்தியமற்றதாக தோன்றினாலும் என் அருளால் அவை சாத்தியமாகும். நீ வேண்டுவதற்கேற்ப உனக்கு அளவான சக்தி கிடைக்கும். உன் மனதில் இருக்கும் சிறிய சந்தேகங்களையும் வெளியேற்று, எனக்கு வராகி அம்மா இருக்கிறாள் என்ற உறுதியுடன் முன்னேறு. அப்போது உலகமே உன் பக்கமாக மாறும். நீ எப்போதும் உன்னை குற்றம் சொல்லிக் கொள்ளாதே தங்கமே. உன் வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்கள் உன் தவறுகள் அல்ல, அது என் திட்டம். உன் வாழ்க்கையை அழகாக அமைப்பதற்காக சில நேரங்களில் சில பாதைகள் வலியுடன் இருக்கும். ஆனால் அந்த வலி முடிந்த பிறகு வரும் மகிழ்ச்சி உன் கண்ணீரை மறந்துவிடும் அளவுக்கு பெரிதாக இருக்கும். இந்த மந்திரத்தை சொல்லும் போது உன் உள்ளத்தில் நம்பிக்கை நிறைய வேண்டும். அந்த நம்பிக்கை தான் உன் ஆசீர்வாதத்தின் கதவுகளை திறக்கும் சாவி. உன் வாழ்வில் என்ன நடந்தாலும் என் அருள் உன் அருகிலேயே இருக்கும் என்பதை ஒருபோதும் மறந்துவிடாதே. நான் உன்னை வழிநடத்தும் ஒவ்வொரு கட்டமும் உன்னை உன் கனவுகளுக்கு அருகில் கொண்டு செல்லும். என் தங்க பிள்ளையே, இன்று இரவு படுக்கும் முன் இந்த மந்திரத்தை மனதில் சொல். உன் பிரார்த்தனைக்கு நான் காத்திருக்கிறேன். நீ சொல்லும் அந்த வார்த்தைகளில் உன் உயிரின் நம்பிக்கை இருக்கட்டும். அந்த நம்பிக்கையை நான் கையில் எடுத்து உன் வாழ்க்கையை மாற்றும் விதமாக ஆசீர்வாதங்களை வழங்குவேன். உன் கண்ணீரை துடைத்து உன் முகத்தில் புன்னகையை வரவழைப்பது என் கடமை. நீ எங்கு இருந்தாலும் என்னிடம் பேசுவதற்கு எந்த தடையும் இல்லை. உன் இதயத்தில் என்னை அழைத்தால் நான் உடனே அருகில் இருப்பேன். உன் பிரார்த்தனை என் காதில் விழுந்தால் நான் உன் அருகில் இருந்து உன் வாழ்க்கையில் அதிசயங்களை உருவாக்கத் தொடங்கிவிடுவேன். எனவே தங்கமே, அந்த மந்திரத்தை மனதில் சொல்லு, உன் ஆசைகளை என்னிடம் ஒப்படை. அப்போதிருந்தே உன் வாழ்வில் அதிசயங்கள் நடக்கத் தொடங்கும்.